அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினமும் முரசொலி நாளில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலை பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று அக்டோபர் 2, 2020 வெள்ளிக்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். வேளாண்மை சட்டங்கள் மத்திய மாநில அரசுகளின் தவறுகளை சரி செய்யும் வல்லமை மக்களுக்கு உண்டு என அகில இந்தியாவுக்கும் காட்டுவோம். அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறும் கிராம சபைகள் கிளந்திரட்டும் என தலைவர் மு.க. ஸ்டாலின் காணொலி உரையில் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதாவது விவசாயி என்ன விளைவிக்கணும், அதை யாருக்கு எந்த விலைக்கு விற்கலாம் என்பதையெல்லாம் தீர்மானிக்கின்ற உரிமையை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்கத்தான் இந்த சட்டங்கள் மூலமாக வழிவகுக்கின்றன கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. வேளாண் சட்டங்களுக்கு எதிராக ஊராட்சி தலைவர்கள் திரண்டு நிற்கிறார்கள் என்ற ஒரே அச்சத்தால் கிராம சபை கூட்டத்தை எடப்பாடி அரசு ரத்து செய்தாலும் திட்டமிட்டபடி திமுக ஊராட்சி மன்ற தலைவர்கள் மக்களை சந்திப்பார்கள் என கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உறுதியோடு தெரிவிச்சிருக்காரு. கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அண்ணா அறிவாலயத்தில் தேனி வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காரு. அப்போது கழக முதன்மைச் செயலாளர் கே. நேரு, கழக துணைச் செயலாளர்கள் கா. பொன்முடி, ஆர். ராசா மற்றும் கழக செய்தி தொடர்பாளர் TK. Elangovan MP அவர்கள் உடனிருந்திருக்காங்க. மத்திய சென்னையில பிரதான சாலைகளில் முக்கிய சந்திப்புகளில் உள்ள சிக்னல் கண்காணிப்பு கேமராக்களை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என மாநகர காவல் ஆணையருக்கு தயாநிதிமாறன் MP அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காரு. 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகளின் உறுதிமொழி ஏற்பு, தமிழ்நாடு விவசாயி சங்கம் அழைப்பு. எடப்பாடி பழனிசாமி விவசாயி அல்ல, ஒரு வேடதாரி என கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று நடைபெற்ற காணொலி காட்சியின் வாயிலாக உரையில தெரிவிச்சிருக்காரு. தேனி வடக்கு மாவட்டம், தேனி தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தேனி தெற்கு மாவட்டத்திற்கு கம்பம் என். ராமகிருஷ்ணன் அவர்களும், தேனி வடக்கு மாவட்டத்திற்கு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் மாவட்ட பொறுப்பாளர் நியமிக்கப்படுறாங்க. திருச்சி தெற்கு மாவட்டத்தில் கிராம சபை கூட்டங்கள் மாவட்ட பொறுப்பாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. பாபநாசம் ரயில் நிலையத்தை மேம்படுத்திட வேண்டும், தென்னக ரயில்வே மேலாளருக்கு மு. சண்முகம் MP அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காரு. விவசாயியை அழித்திடும் நோக்கில் கொண்டு வரப்பட்டுள்ள விவசாய மசோதாக்களை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் கோ. பாலு தலைமையிலான கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறச் சென்ற ராகுல் காந்திக்கு அவமதிப்பு. முதல்வர் ஆதித்யநாத் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டன அறிக்கையாரு. பாலியல் வன்கொடுமையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் குடும்பத்தை சந்திக்க சென்ற ராகுல் காந்தியை கீழே தள்ளி போலீஸ் அட்டூழியம். உத்தரப்பிரதேசத்தில் பதற்றம் நிலவுவதாக முரசொலி 5ஆம் பக்கத்தில் செய்தி வந்திருக்கு. கொரோனா பாதிப்பை மறைப்பதாக இந்தியா மீது குற்றச்சாட்டுள்ள ட்ரம்ப்பை மறுபடியும் மோடி அழைச்சி மற்றொரு நமஸ்தே ட்ரம்ப்னு ஒரு பேரை நடத்துவாரான்னு சொல்லிட்டு முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் ட்விட்டர்ல கேள்வி எழுப்பியிருக்காரு.
கரைபடிந்த மேலும் ஒரு நாள் என பாபர் மசூதி இடிப்பு வழக்குடைய தீர்ப்பு வெளியிட்டு தீக்கதிர் நாளேடு வெளியிட்ட தலையங்கத்தை முரசொலி ஆறாம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. கழக சட்டத்திட்ட விதிப்படி 18, கழக சட்டத்திட்ட விதி 18, 19 படி கழகத்துடைய புதிய கொள்கை பரப்பு செயலாளராக திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களும் முனைவர் சபாபதி மோகனும் நியமிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கழகத்துடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. புதிய தொழில் முன்னேற்றங்களுக்கு உதவியவர் இந்தியன் முன்னாள் தலைவர் கோ பாலகிருஷ்ணன் மறைவுக்கு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு திராவிட இயக்க தீரர்கள் நினைவு நாள்ல சூலூர் எஸ் எஸ் பொன்முடி அவருடைய புகைப்படமும் அவரை பற்றிய செய்தியும் வெளியிட்டிருக்காங்க. TR Balu MP, Thamo Anbarasan MLA இருவருக்கும் அழைப்பு விடுக்காமல் மௌலிவாக்கத்தில் புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்ட வந்த அமைச்சர் பெஞ்சமின் பாதி வழியில் திரும்பினார். தாமோ அன்பரசன் தலைமையில் கழகத்தினர் திரண்டு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதனால அமைச்சர் திரும்பி ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. முப்பெரும் விழாவை முன்னிட்டு சென்னை வடக்கு மாவட்டம் ராதாகிருஷ்ணன் நகர் மேற்கு பகுதியில் ஏழை எளியோருக்கு கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் நலத்திட்ட உதவி வழங்கியிருக்காங்க. அதோட புகைப்படங்கள் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து 51வது நாளாக இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு முரசொலி மொத்தம் 10 பக்கம். இன்னோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.